ஏன் செல்வி, நீ கொஞ்ச நேரம் தூங்க கூடாதா? நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்ல, நீ இப்ப எதுக்கு எழும்பி வந்தா? கொஞ்ச நேரம் போய் படுக்கிற இடம் போய் படு. இல்லக்கா, எவ்வளவுதான் படுத்தாலும் ஒரு அஞ்சரைக்கு மேல தூக்கமே வர மாட்டேங்குது பத்துக்க. பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையிலேயே எழும்பி சமைக்கிறது பத்தியா, அதான் தூக்கமே வரல. அதில் வேற சர்ச்சில் வேற சவுண்டு கேட்டுச்சு இல்லையா, அந்தால அப்படியே முழிச்சிட்டேன். காப்பி எடுத்துட்டு வரட்டா, குடிக்கிறியா? வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆகட்டு. பிள்ளைய மூணு கலந்து உறங்குது. ஆமா சுபி எங்க சைக்கிள் எடுத்துட்டு காலங்காத்தாலே போனா இன்னும் ஆளை காணல. கிரிக்கெட்டான் பையன், கிரிக்கெட்டுனா கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் நிப்பான் பார்த்துக்கிடுங்க. காலையிலேயே போறேன் போறேன்னு சொல்லிட்டு பெய்யாச்சு. நான் காலைல எழும்பி வாசல் தெளிச்சு கோலம் போடலான்னு வரும்போதே அவன் சைக்கிள் எடுத்தான். எங்க மக்கா போறான்னு கேட்டேன். நான் எதுவும் சொல்லுவேன்னு என்ன நினைச்சானா என்னன்னு தெரியல. இப்ப வரேன் பெரியம்மான்னு சொல்லிக்கிட்டு போனான் பாரு. ஆ நீ ஏதாவது கேப்பா திட்டுவான்னு சொல்லாம கொள்ளாம போயிருப்பான். கிரிக்கெட் விளையாட போயிருக்கிட்டேக்கா, இப்ப வருவான். ஓ அப்படியா? என்ன அத்தானை காணல? உங்க அத்தான் அவ இப்பதான் ஒரு ரெண்டு வாரமா காலையில எழும்பி வாக்கிங் போறாவ பத்துக்க. என்ன வாக்கிங் போறாவள அத்தான்? இந்த வயசுல உடம்ப குறைச்சி எதுக்கு? ம் குறைக்க வேண்டிய வயசுல உடம்ப குறைக்கணும். வயசான தொப்பையெல்லாம் வரதான் செய்யும். அவையெல்லாம் அப்படி தாண்டி சொன்னவ. நானும் என் மூளெல்லாம் கிண்டல் பண்ணோமா, அதான் போயிருக்கு வாக்கிங் போய் எப்படியாவது வெயிட்டை குறைப்பேன்னு போயிருக்கு. அப்ப எங்க வீட்டில் உள்ள வேலையும் விடணுமே. ஆ?
என்ன அக்கா தங்கச்சி ஒரே சிரிப்பா இருக்கு?
அட வாங்க அத்தான்.
என்ன செல்வி, காலங்காத்தாலே ரெண்டரை வாசல்ல இருந்துகிட்டு என்னவா யோசிச்சுட்டு இருக்கிறிய? என்ன யோசிச்சிருப்பிய? நீ உன் வீட்டுக்காரனை சொல்லி ஏதாவது சொல்லி சிரிச்சிருப்பா, அதுக்கு ராணி என்ன ஏதாவது சொல்லியிருப்பா, அதுதானே?
எப்படி அத்தா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டிய? உங்களை அதான் பத்தி சொல்லி சிரிச்சோனி.
ஆமா, பொம்பளைகளுக்கு வேற என்ன கதை? பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, ஏது நடக்குது, சொந்த வீட்டுக்குள்ள நடக்கிற கதை, இதைத்தானே பேசிக்கிட்டு இருப்பிய.
ஆ ஆமா ஆமா, ஆறு மணிக்கே டீ கடையில போய் இருந்துகிட்டு ஆம்பளை என்னத்த பேசுவீங்களோ?
ஷோ எப்பா வந்துட்டாப்பா.
சரி அத்தான், நாங்க பேசுறதெல்லாம் இருக்கட்டு, நீங்க தூரமா போயிட்டு வர்றீங்க.
உண்மையை சொன்னா தூரமா தான் போயிட்டு வரேன். வாக்கிங் போக சொல்லிட்டாவடே. துணைக்கு உங்க அக்காளையும் வாணி கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. அவளே பன்னி குட்டிக்கு பத்தாவது குட்டி போல இருக்கா. ஆ கூட வரலாம் இல்லையா?
ஆமா ஆமா, நான் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் வெயிட் கிடையாது.
ஆ வெயிட் கிடையாது, சிம்ரன் மாதிரி இருக்காவா? ஆளை பாரான்.
உங்களுக்கு என்ன எதுவும் சொல்லலைன்னா தூக்கம் வராதே. போங்க போங்க, காப்பி ஊத்தி தரேன்.
பாத்தியா, வா துறக்க வழி இல்ல. ம்
போங்க அத்தான், அவ ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லுவா.
யாரு உன் அக்கா விளையாட்டுக்கு சொன்னா நீ பார்த்தா? எல்லா வீட்டுலயும் ஆம்பளைகளுக்கு இதுதான் நிலைமையா இருக்கு. என்னத்த சொல்ல? ம்
போதும் போதும், போங்க உள்ள போங்க.
போறேன் அம்மா.
ஏக்கா, நாளைக்கு காலைல சாப்பிட்டுட்டு கிளம்பி என்ன? இரு, நாளைக்கு போலாம். நீ வேற, ரெண்டு நாள் நிக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு வாரம் ஆக போகுது. நான் கிளம்பி இன்னைக்கு ஒரேடியா நில்லு, திருவிழா எல்லாம் முடியட்டு, ஒரேடியா கிளம்பலாம். ஏய் சும்மா இரு, திருவிழாவுக்கெல்லாம் வர முடியாது. நில்லு, சேர்ந்து போலான்னு சொல்லியேன்ல. சரிவிய வரட்டு, ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு. வாங்க லட்சுமி அக்கா. வா லட்சுமி. ஏக்கா, திருவிழாவுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கணுமா? ஆ, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா எப்படி? இல்லையே லட்சுமி, என்கிட்ட ஒன்றும் சொல்லல. அப்படியாக்கா, ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கணுமா? அறுநூறுவா கேட்க அளவு பார்த்துக்கிடுங்க. எப்படி எடுப்போமா வேண்டாமா? எல்லாரும் எடுக்கவனா எடுப்போம் லட்சுமி. ஆ சரிக்கா, நான் அதை கேட்டுட்டு போலன்னு தான் வந்தேன். உட்காரு லட்சுமி கொஞ்ச நேரம். இல்லக்கா, நான் இதை கேட்டுட்டு போதான் வந்தேன். கொஞ்சம் போல வேலை கிடக்குக்கா, அதை முடிச்சுக்கிட்டு வரேன்னா. ஆ சரி லட்சுமி, அப்போ போ. ஏங்க்கா லட்சுமி அக்கா எதுனாலும் ஒன்றை கேட்டுதான் செய்வாங்களா எப்படி? ஆமா செல்வி, எதுனாலும் என்கிட்ட வந்து கேப்ப பார்த்துக்க. நல்ல பொண்ணு. ம் சரிதான். என்ன சின்ன பொண்ணு, நேற்று நைட்டு வெளியே போயிருந்தா இல்லையா? எப்போ வந்த வீட்டுக்கு?
வீட்டுக்கு என்னமோ ஒரு ஒன்பது ஒன்பதரைக்குள்ள வந்துட்டோம்க்கா.
ஓ அப்படியா, நாங்கள் வெளியே போயிருந்தோமா, ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் நூடுல்ஸும் வாங்கி தந்தாவ பார்த்துக்க. என்ன வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி தந்தாவ சின்ன பொண்ணு. நேற்று நல்ல சந்தோஷமா இருந்து. முதல் முறையா நாலு முடி சொந்த காசுல வாங்கி சாப்பிட்டதுக்கு இன்னைக்கு தான் சந்தோஷப்பட்டிருக்கு. அதுவே பெரிய ஆச்சரியமா இருக்கு.
அப்புறம் நீங்க எங்கக்கா போனீங்க?
கொஞ்ச நேரம் அந்த மணிமேடை பக்கம் ஜுராசிக் பார்க் இருக்குல்ல, அங்கெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே சுப்புலட்சுமி விஜயலட்சுமி கடையெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்.
கடை சுத்தி பார்க்கவா போனிய? சும்மா ஷாப்பிங் எல்லாம் ஒன்றும் போகலையா?
என் வீட்டுக்காரன் என்ன இது கூட்டிகிட்டு போனதே பெரிய விஷயம். ம் அதில் வேற உமானும் டிஃபன் வாங்கிட்டு வர சொல்லிட்டா. ம் கையில் பைசா சுத்தமாக இல்லை தான், இருந்தாலும் இவியே தான் உமா கேட்டுட்டாளேன்னு சொல்லிட்டு ம் கட்டாட்டி பறக்கி எடுத்து வாங்கினவ. போதும், ரொம்ப இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு படம் காட்டிக்கிட்டு இருக்காதுங்க. போதும் போதும். நான் எதுக்கு உமா உன்கிட்ட படம் காட்ட போகிறேன்? நான் உண்மையை தான் சொன்னேன். ம் இப்போ என்ன, நேற்று வாங்கிட்டு இருந்த தோசைக்குள்ள ரூபா வேணுமா எப்படி? நாளை மீன் வாங்கும்போது தந்தா போதும், இப்போ வேண்டாம். ம் கண்டிப்பாக வாங்கிக்கிடுவிய, பார்ப்போம். அப்போ எதுக்கு இழுவ? தரது மாதிரியே கேட்டா? கேட்கறது எங்க கடமை, தராம இருக்கிறது எங்க உரிமை. ம் அவளை போச்சொல்லு. நீ எங்கெல்லாம் போன சின்ன பொண்ணு?
நேற்று நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்பிங்க்கா. எங்கள் அம்மாவும் அப்பாவும் வேற நாகர்கோவில் வந்திருந்தாவ. எதர்ச்சியாக தான் பார்த்தது கேட்டீங்களா? எங்கள் அம்மா இருந்தால திருவிழா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவ. வீட்டுக்காரர்களுக்கு பிள்ளைக்கு எல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவ.
கொள்ளாமே உங்க அம்மா எடுத்தாரவ பாரா. ம்
நான் அந்தால என் மாமியாருக்கு ஒரு சாரி எடுத்துகிட்டு வந்தேன்க்கா. என் மாமியாருக்கு நல்லா பிடிச்சிருக்கும் போல.
பாரா, மாமியார மருமகளும் அடிச்சுக்கிட்டு மாலியாலோனே ஊரெல்லாம் பியாரு. மாமியாருக்கு மருமோ சாரி எடுத்து குடிக்க. ம்
போதும் போதும், உங்கள் கண்ணு பட்டாலே பொசிங்கி போயிடும் போதும். உமா.
என்ன ஜார்ஜு?
கீதாவை எங்கேயாவது பாத்தியா? வீட்டில் ஆளு காணல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தோப்புல மாங்காய் காணலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடு வீடா போய் கேட்டுக்கிட்டு இருந்தா. கிடைச்சோ என்னமோ. ஏன் இப்ப அவளையே காணலையா?
ஆமா உமா, அதை இங்க எங்கேயாவது இருக்கலான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ வேலையை கிளம்பணும் பாரு, அதுக்கு தான்.
நீ நேரம் ஆச்சுன்னா கிளம்பு ஜார்ஜு, நான் அவளை கண்ட நான் சொல்லிக்கிட்டேன். ம்
சரி உமா, கதவு திறந்து தான் கிடக்குன்னு அவகிட்ட சொல்லிருந்தா நான் இப்போ தான் கிளம்புனேன்னு சொல்லிரு.
ஆ சரி சரி ஜார்ஜு. மதியம் என்ன சமையலாகும் உங்க வீட்டில்?
ரசம் வச்சதை பார்த்தேன், வேற என்ன வச்சான்னு தெரியல.
யாரு கீதா வச்ச ரசமா? அவ வச்ச ரசமே விஷம் போல தான் இருக்கான். எப்படி சமாளிக்கியா?
உனக்கு எப்பவுமே கிண்டல் தான். செல்வா வரலையா வேலைக்கு?
இன்னைக்கு ஒரு நாள் அவிய லீவு தான், நாளையிலேருந்து வருவாவ.
ஓ அப்படியா? ஏதோ பாத்ரூம்ல வலிக்கு விழுந்ததாட்டு கேள்விப்பட்டேன். இப்ப பரவாயில்லையா உமா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
சரி உமா, அப்ப வந்தா சொல்லிரு.
சரி சரி, நீ கிளம்பு, நேரம் ஆகுதுண்ணா. என்னண்ணா இழுவ, இவ்வளவு க்ளோஸா பேசுறதுக்குன்னா எப்படி நீங்க ரெண்டு ஃப்ரெண்டா? நீ அதெல்லாம் எப்பவோ ஃப்ரெண்டாவியாச்சு. நீங்க லேட்டுன்னு நான் என்னத்த பண்ணதுக்கு? ம்
உமா, உன்னை சும்மா சொல்லக்கூடாதுடே, சரியான ஆளு தனியும்.
என்ன என்ன சின்ன பொண்ணு, அவளுக்கு வந்தா மட்டும்தான் ரத்தமா? மற்றவளுக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா? அதான் ஜார்ஜிட்ட பேசுவேன். இப்போ நானும் ஜார்ஜும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசினாலே அவங்க ரெண்டு பேருக்கும் காண்டாகுது இல்லையா? அதுதானே வேணும்.
பாரான் உமாவுக்கு புத்திசாலித்தனத்தை.
கூப்பிடுங்க புஷ்பாக்கா, எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க. என்ன மஞ்ச மண்டை முக்கிட்டு நிக்குது? வா கீதா, என்ன சொல்லுங்கக்கா எல்லார்கிட்டையும்.
என்ன கீதா, மாங்காயே காணலன்னு சொன்னா கிடைச்சா எப்படி?
புஷ்பாக்கா, எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் சொல்லுங்க, கிளம்புவோம். பாருங்க, மூணு நல்லா கேட்டுக்கிடுங்க. திருவிழாவுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்காவ. எப்படி ஒரே கலர்ல சாரி எடுப்போமா? உங்களுக்கு ஓகேவா என்ன?
என்னைக்கு ரூபா தரணும் கீதா?
இன்னும் டூ டேஸ்ல தரணும். எவ்வளவு ரூபா? அறுநூறு ரூபா.
சரி ஓகே, எனக்கு ஓகே. ராணியக்கள லட்சுமி அக்கள என்ன சொன்னாவ?
அவங்க அப்பவே ஓகே சொல்லிட்டாவ. வசந்தி நீ அறுநூறுவாயா? திருவிழா செலவுக்கே என்ன பண்ணுவேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல சாரி வேற அறுநூறுவா எடுத்து கொடுக்கணுமான்னு ஒரு பக்கம் தோணுது. உமா நீ? ம் எனக்கு ஓகே தான். சரி எல்லாரும் ஓகே சொல்லியாவ. ம் பின்ன என்ன பண்ண? சரி நான் என் குழந்தை நட்டந்தாவது வாங்கி தாரேன். ஓகே தான். நாலு முடி நாலு முடியும் ஒன்னொன்னா தரிச்சு எடுத்துருவேன். ஏய் அம்மா, உடனே வராதம்மா, ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஒரு பேச்சுக்கு சொன்னது ஒரு குத்தமாயி போச்சா? பேச்சுக்கு சொன்னாலும் மூச்சை நிறுத்திடுவேன். ம் மனசுலாச்சா? சரி அப்போ உங்க எல்லாருக்கும் ஓகே தானே? ம் ஓகே தான் ஓகே தான். வாங்கக்கா. அப்புறம் கீதா, என்ன ஜார்ஜ் வேலை கிளம்பிட்டான். சொல்ல சொன்னான். கதவை பூட்டலியாம், கதவு திறந்து தான் கிடக்கான். ம், கவனிச்சிக்க. ஏ, அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்களா? என்கிட்ட தான் வந்து சொல்ல சொன்னான், சொல்லிட்டேன். ச்சே, இந்த மனுஷனுக்கு யாருக்கிட்ட எதை சொல்லணும்னு கூட தெரியல. வாங்கக்கா. அவ மேல உள்ள கோவத்தையும் வாங்கக்கா போங்கக்கான்னு என் மேல காட்டியா அறிவு கட்டவா. இன்னைக்கு என்னமோ சமையல் ரசமாமே உண்மையா? பாருங்கக்கா, எவ்வளவு நேரம் அப்ப வந்து பேசிட்டு இருந்திருக்கா வாணி. எதுக்கு நான் இப்ப அதை இதையும் சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை முட்டி விடியா? ஏன் பெற்ற இன்பத்தை இவ்வையகமும் பெருக.
ம், கொள்ளவுமா கொள்ளலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.